வணக்கம். நெல்லிக்காய் ஜூஸுடன் வெந்தய பொடி கலந்து குடிப்பதால் உடலினுள் ஏற்படும் அற்புதங்கள். இன்றைய தலைமுறையினர் தங்களது உடல் ஆரோக்கியத்தின் மீது அதிக அக்கறை கொண்டுள்ளனர். உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த பலரும் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் மற்றும் உடலுக்கு நல்ல கவசமாக இருக்கும் மூலிகை பொருட்களால் தயாரிக்கப்பட்ட பானங்களை அன்றாடம் குடித்து வருகின்றனர். அதில் கற்றாழை ஜூஸ், நெல்லிக்காய் ஜூஸ் போன்றவை குறிப்பிடத்தக்கவை. இன்றைய நெல்லிக்காய் ஜூஸுடன் வெந்தய பொடியை கலந்து குடித்து வந்தால் இன்னும் ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். நெல்லிக்காய் ஜூஸுடன் வெந்தய பொடி கலந்து குடிப்பதால் உடலினுள் ஏற்படும் அற்புதங்கள் குறித்து இப்போது பார்ப்போம். ஜூஸ் தயாரிக்கும் முறை: ஒரு ஸ்பூன் வெந்தய பொடியை மூணு டேபிள் ஸ்பூன் நெல்லிக்காய் ஜூஸ் உடன் சேர்த்து கலந்து தினமும் காலையில் உணவு உண்பதற்கு முன் வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். இந்த பானத்தில் வைட்டமின் சி அதிகம் உள்ளது. இது இரத்த சர்க்கரை அளவை குறைக்கும் சக்தியை கொண்டதால் சர்க்கரை நோய் உள்ளவர்கள் இந்த பானத்தை குடித்து வந்தால் சர்க்கரை நோயின் தீவிரத்தை குறைக்கலாம். எடையை குறைக்க நினைப்பவர்கள் இந்த பானத்தை குடிப்பது மிகவும் நல்லது. ஏனெனில் இந்த ஜூஸ் உடலால் புரோட்டீனை உறிஞ்சும் அளவை அதிகரிப்பதால் உடலின் மெட்டபாலிச அளவு அதிகரித்து உடல் எடை குறைய உதவி புரியும். இந்த பானத்தில் வைட்டமின்களும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் உள்ளது. இவை இதய தசைகளின் வலிமையை அதிகரித்து இதய நோய்களின் தாக்கத்தை தடுக்கும். உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருந்தால் அடிக்கடி நோய்வாய்ப்படக்கூடும். ஆனால் இந்த பானத்தில் உள்ள வைட்டமின் சி உடல் செல்களுக்கு ஊட்டமளித்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமைப்படுத்தும். நெல்லிக்காய் வெந்தய ஜூஸில் உள்ள வைட்டமின் சி பித்தப்பை மற்றும் கல்லீரலில் கொலஸ்ட்ரால் இறுக்கமடைவதை குறைத்து பித்த கற்களின் உருவாக்கத்தை தடுக்கும். வாய் மற்றும் வயிற்று அல்சர் உள்ளவர்கள் இந்த ஜூஸை தொடர்ந்து குடித்து வந்தால் புண் விரைவில் குணமாகிவிடும். இந்த பானத்தில் உள்ள பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் பார்வை நரம்புகளுக்கு ஊட்டமளித்து பார்வை கோளாறை நீக்கி கண் பார்வை மேம்படுத்தும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.